திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டிங்கிறேன். உண்மைதான், திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டி தான். கூட்டத்துக்கு போனால் நாற்காலி யார் தூக்கிட்டு ஓடுறதுங்கிறதுல போட்டி தான். அதை தாண்டி தமிழக வெற்றி கழகத்துக்கு நான் ஓட்டு போடுற முடிவெடுத்தேன்னு வச்சுக்க, ஓட்டு போடு. ஒன்னே ஒன்று நினச்சிக்க, அந்த கட்சி ஆட்சிக்கு வருதும் கற்பனை பண்ணிக்க, கற்பனை தானே பண்ணிக்க. அந்த கற்பனையில் தமிழ்நாட்டோட நிதித்துறை அமைச்சர் புஸ்ஸி ஆனந்த் எண்பத்தி ரெண்டாயிரத்தி இவ்வளவுன்னு பட்ஜெட் போடுவார். இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா அவர் கல்வித்துறை அமைச்சர். தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. செல்லூர் ராஜு மனித புனிதா தெரிவார். அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக வர்றப்ப கோட்பாடு இருந்துச்சு, கொள்கை இருந்துச்சு. அவன் கால போகல சீரழிஞ்சு போயிட்டான். ஆனா இவன் சீரழிஞ்சதான் வர்றேன். அது ஒரு கட்சி. திரைப்படத்துல வந்து திரைப்படத்தை எல்லாம் பண்ணுவாரு. ஏன்டா போராட்ட காலத்துக்கு வரல அப்படின்னு கேட்டா, விஜய் வந்தாருன்னா டிராபிக் ஜாம் ஆயிரும். இந்த கத்தி படத்துல தண்ணீர் குழாயில உட்காந்துக்கிட்டு மூணு நாள் தண்ணி விடாம பண்ணீங்களே, அதெல்லாம் அது படத்துல. படம் வேற நிஜம் வேற இல்லை. அதுதானே சொல்றோம், எல்லா சாகசங்களையும் எல்லா சாதனைகளையும் படத்துக்குள்ள பண்ண முடியும், நிஜத்துல பண்ண முடியாது. யாரோ எழுதி கொடுத்த வசனம் அதை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கலாம். இப்ப யாரோ எழுதி கொடுத்த வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுட்டு இருக்காரு. இருபத்தாறுல தாவேக்காவால யாருக்கு சேதாரம் கேட்கிறேன்? யாருக்கும் இல்லை, விஜய்க்கு தான். அதனால விஜய் ரசிகர்கள்லாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. எழுபதாவது படம், எழுபத்தோராவது படம், எண்பதாவது படம் வரைக்கும் வரும், பார்த்து மகிழ் தான். திமுகவுக்கு மாற்று அதிமுகவும் இல்லை, அதிமுகவுக்கு மாற்று திமுகவும் இல்லை. இந்த திராவிட ஓநாய்களை விரட்டி அடிக்கணும். இந்த திராவிட ஓநாய்களோடு சண்டை போடுறப்ப குறுக்கு நெடுக்குமா சில அணில்கள் அணில்கள் ஓடிட்டு இருக்குது. திடீர்னு மாநாடு போடுறாங்க. வேண்டா விருப்ப பிள்ளைய பத்து காண்டாமிருகம் பேர் வச்ச கதையா? மாநாடு போட்டு என்னடா சொல்ல வர்ற? என்ன சொல்ல வர்ற? பாஜக இங்க எதிரி, திமுக இங்க எதிரி. சரி, எதிரி எதிர்த்து என்ன பண்ண? வீட்டை விட்டு வெளில வர மாட்டாரு, போராட்ட களத்துக்கு போக மாட்டாரு. போராட்ட களத்துல இருக்கவங்க இவர் வீட்டுல போய் பார்க்கணும். இது போல வினோதமான ஒரு போராட்ட ஆதரவு எங்கேயாவது நடந்திருக்குமா? இப்ப திடீர்னு வந்து இவர் வந்து தமிழ்நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்த போறாரு. என்ன செஞ்சு கிழிக்க போறாரு? ஒரு கட்சியில யாராவது ஒருத்தன் முட்டாப்பேலா இருப்பான். ஆனா ஒரு கட்சி தலைமை முதல் தொண்டர் வரைக்கும் அத்தனை பேர் முட்டாளா இருக்காங்க. நேற்று மாநாட்டில் மாநாட்டுக்கு போனவங்க கிட்ட வந்து ஒருத்தன் வந்து ஒளிவாங்கி நின்றான், மைக்கை நின்றான். நீங்க தாவேக்காவில் வந்து எவ்வளவு எவ்வளோ எவ்வளோ நாளாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் நாற்பது வருஷமா இருக்கேங்கிறேன். கட்சி தொடங்கி ரெண்டாண்டு ஆகலை, நாற்பது வருஷமா இருக்கேன். அடுத்த ஒருத்தன் அதுக்கு போடுறேன், இவன் என்ன ரக சரக்கு அடிச்சான்னு கேட்டு போடுற கேள்றான் முதல்லன்னு. கட்சி அரசியல்படுத்தப்பட்ட கூட்டமாக இருக்குதா? கோட்பாடு இருக்கா? கொள்கை இருக்குதா? மக்கள் நலன் இருக்கா? பொது நோக்கம் இருக்கா? ஒன்றும் இல்லை. திரை கவர்ச்சி இருக்குது. அந்த திரை கவர்ச்சியை மூலதனமாக வச்சு அதிகாரத்தை ஏறி அமர்ந்தரணும்.
அவ்வளோதான் நோக்கம், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா போதும் போதுங்கிற அளவுக்கு திகட்டுற அளவுக்கு பணத்தை சம்பாதிச்சாச்சு, புகழ் வெளிச்சம், அந்த புகழ் வெளிச்சத்தை பார்த்தாச்சு. மிச்சம் இருக்கிறது இந்த அதிகாரம் தான், இந்த நாற்காலி, முதலமைச்சர் நாற்காலி. அந்த நாற்காலியை உட்கார்ந்தா எப்படி இருக்கணும்னு பார்க்கணும். அதுக்கு திரைக்கவர்ச்சியை போட்டு மக்களை ஏமாற்றி வாக்களை பெறணும். இதெல்லாம் கால கொடுமை இல்லையா? இதே நெல்லை மண்டலத்தில் பிறந்தவர் தான் ஐயா நல்ல கண்ணு. ஆனால் நயன்தாரா விடுதா கூட்டம் கூட்டமாக மக்கள் கூடுவான்னா இந்த நாடு வழங்குமா? இந்த மண்ணுக்காக மக்களுக்காக வெம்பாடுபட்டவன், வாழ்க்கையை இழந்தவன், பொருளாதாரத்தை இழந்தவன், அவன் எல்லாம் அடையாளம் இல்லாமல் அங்கீகாரம் இல்லாமல் மக்களால் மதிக்கப்படாமல் அவன் செத்து போவான். ஆனால் திரைப்படத்தில் நடித்தா ஒரே காரணத்துக்காக மக்களால் கொண்டாடப்படுவாங்க, போற்றப்படுவாங்கன்னா இது ஒரு முற்போக்கு சமூகமா, நாகரிக சமூகமா? கொள்கை கோட்பாடு தான் தீர்மானிக்கணும். ஆனால் அங்கே என்ன கோட்பாடு இருக்கு? எந்த கோட்பாடும் இல்லை. தமிழக வெற்றி கழகம்னு வச்சது போல வெட்டி கழகம்னு வச்சிருக்கலாம். ஏன்னா கட்சியில் எந்த இயக்கமும் இல்லை, கோட்பாட்டு அரசியலும் கிடையாது, கள அரசியலும் கிடையாது, சேவை அரசியலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தொலைக்காட்சிக்கு பல லட்சங்களை கொடுத்துட்டு விஜயை பேச வைக்கிறது. ஏன்னா மக்களுக்கு ஒரு ஒரு வியாதி இருக்குல்ல, ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும்னு. அப்போ ஜெயிக்க போகிறோம் என்பது போல தோட்டத்தை ஏற்படுத்துறது. விஜய்க்கு ரெண்டு லட்சம் மக்கள் கூடினாங்க, மூணு லட்சம் மக்கள் கூடினாங்கிறேன். ஆந்திராவில் புகழ்பெற்ற நடிகர் சிரஞ்சீவி பிரஜாராஜ்யம்ங்கிற கட்சி தொடங்கினார். பிரஜாராஜ்யம்னு கட்சி தொடங்குறப்ப பத்து லட்சம் மக்கள் கூடினா அவருக்கு. தினத்தந்தியோட முதல் பக்கத்தில் வந்துச்சு, பத்து லட்சம் பேர் முன்னணியில் கட்சியை தொடங்கினாரு சிரஞ்சீவின்னு. ஆனால் கட்சியை சமாளிக்க முடியாம பிரஜாராஜ்யத்தை கொண்ட காங்கிரஸ் நினைச்சிட்டாரு. காங்கிரஸ் நினைச்சிட்டு மத்திய அமைச்சராக இருந்தார். இதுவும் தாங்க முடியாது அப்படின்னு முடிவெடுத்துட்டு அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அரசியலுக்கு முழுக்கு போட்டுட்டு வந்துட்டார். நாடறியப்பட்ட நடிகர் ஐயா சிவாஜி கணேசன், நடிப்புல அவர் போல இல்லை. அந்த சிவாஜி கணேசன் ஒரு கட்சி வச்சிருந்தாருன்னா யாருக்கும் தெரியுமா? சொந்த ஊர் திருவையாறுல தோக்கடிக்கப்பட்டாரு ஐயா சிவாஜி கணேசன். எம்ஜிஆரோட கலை உலக வாரிசு என்று வர்ணிக்கப்பட்ட பாக்கியராஜ் அவரும் ஒரு கட்சி வச்சிருந்தாரு. இப்ப இருக்கக்கூடிய ஐயா டி ஆர் ராஜேந்தர், டி ராஜேந்தர் அவரும் ஒரு கட்சி வச்சிருக்காரு. சரத்குமார் கட்சி வித்துட்டாரு பாதி விலைக்கு. வேணா என்ன ஆனாங்க? எம்ஜிஆர் தோக்கடிக்க முடியாத ஆளுங்கிறா. எம்ஜிஆர் தோத்து போனாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பாராளுமன்ற பொது தேர்தலில் நாற்பது இடங்களில் போட்டி போட்ட அதிமுக முப்பத்தெட்டு இடத்துல தோத்து போச்சு. ஏன்னா அன்னைக்கு பொருளாதாரத்துக்கு பொருளாதாரத்தை வந்து அளவுகோலா வச்சு வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தை கொடுக்க முயற்சி பண்ண போது மக்கள் எதிர்ப்பு வந்து தோத்து போனார். தோத்து போன பிறகு இடஒதுக்கீட்டோட இடஒதுக்கீட்டோட அளவை வந்து வகுப்பறை பிரதிநிதித்துவத்தோட அளவை வந்து முப்பத்தொரு விழுக்காட்டுல ஐம்பது விழுக்காடு உயர்த்து ஐம்பது விழுக்காடை உயர்த்துறாரு. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நகராட்சி தேர்தலில் அதிமுக தோத்து போய் எம்ஜிஆர் முதலமைச்சர் பதவியை ராஜாவை பண்றதா அறிவிக்கிறார்.
சக தலைவர்கள் எல்லாம் சமாதானப்படுத்தி அவரை முதலமைச்சராக தொடர வைக்கிறாங்க. எம்ஜிஆரே தண்ணி குடிச்சிருக்காரு, தண்ணி இருக்காரு. இது எதுவுமே தெரியாம நாங்கள் எம்ஜிஆர் போல ஆயிடுவோம். எம்ஜிஆர் திரைப்படங்கள் நல்லவர், மாற்று கருத்து இல்லை, நல்லவர் நடிப்பார். ஆனா நிஜத்தில் எம்ஜிஆர் எம்ஜிஆர் கொடுத்த ஆட்சி எப்படிப்பட்டது? அவர் பாட்டு பாடியிருக்கார் எம்ஜிஆர் திரைப்படத்தில், தரை மீது பிறக்க வைத்தான், தண்ணீரில் மிதக்க வைத்தான் அப்படின்னு மீனவரை பற்றி பாட்டு. ஆனால் அவர் ஆட்சி காலத்தில் மீனவர் மேலே துப்பாக்கி சூடு. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயின்னு பாட்டு. ஆனால் அவர் ஆட்சி காலத்தில் விவசாயிகள் மேலே துப்பாக்கி சூடு. தாய் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு. ஆனால் தாயின் மேலே பண்ண சத்தியத்தை மீறி மதுபான கடையை திறந்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஆட்சி ஒரு கொடுங்கோல் ஆட்சி. இவங்க நினைக்கிறது போல அப்பழுக்கற்ற ஆட்சி அப்படிலாம் இல்லை. கருணாநிதியோட ஊழல் தாழாது, சர்க்காரிய கமிஷன் அமைக்கப்பட்டு தெரியும். அதே போல எம்ஜிஆர் ஆட்சியோட ஊழல் தாழாது, ரே கமிஷன் அப்படின்னு ஊழலுக்காக கமிஷன் அமைக்கப்பட்டது. எம்ஜிஆர் வரலாற்றை பேசினா தனி வரலாறா போகும், அவளை செய்தி இருக்குது. எதுவுமே தெரியாம எம்ஜிஆர் ஆட்சி கொடுத்தாரு. நான் எம்ஜிஆர் போல வருவேன், கனவு காண வேண்டியதுதான். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரஜினிகாந்த் மேல உள்ள கால் புணர்ச்சியால கமலஹாசன் கட்சி கொடுக்குறாரு. மக்கள் நீதி மையம்னு ஒரு விளக்கை தூக்கிட்டு இருந்தார். அந்த விளக்கு அணைஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு ஆண்டாயிடுச்சு. கமலஹாசன் எங்க இருக்காரு? கட்சியும் இல்லை குச்சியும் இல்லை, ஒரு ஆள் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டி போட்டார், நாலு விழுக்காடு வாக்களை கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து அவர் ஒரு அணி அமைக்கிறார். அணியை வச்சு போட்டி போடுறாரு. அப்ப சரத்குமார் வந்து கமலஹாசனோட கூட்டணி வைக்கிறார். அண்ணன் சரத்குமாருக்கு நாற்பது சீட்டை கொடுத்துட்டாரு. சரத்குமார் பதவிட்டாரு. நாங்க போய் உள்ள இடத்துக்கு ரெண்டு இடத்த திரும்ப கொடுத்துட்டாரு. யாரு கமலஹாசன் வீட்டுக்கு போகாதீங்க, வீட்டுக்கு போறவங்களுக்கெல்லாம் காப்பி தரது இல்லையா, சீட்டு தான் தர்றாங்களான்ட்டாங்க. அந்த இருபத்தொன்னு என்ன பண்ண தெரியாம வந்தவன் போனவங்களுக்கெல்லாம் சீட்டை வாரி கொடுத்து தோல்வி, படுதோல்வி கமலஹாசன் இருபத்தொன்னுல. அதுக்கு பிறகு இருபத்தி நாலுல இது கதைக்காகாதுன்னு கமலஹாசன் வந்து திமுக போயிட்டார். ஏங்க தேர்தல் நிக்கலன்னா நான் நிக்கிறேங்கிறாரு. நீ இங்க நிக்காத போய் நடுத்தர நில்லுங்க வேண்டியதான். அவர் கடைசியா கண்டு உணர்ந்தவர் கடைசியா சொன்னாரு, வாக்காள வேற ரசிக வேறன்னாரு. கமலஹாசனுக்கு உணர்ந்தது விஜய்க்கும் தெரிய வரும். நாங்க இருநூத்தி ஒன்பது கோடியை காசை விட்டுட்டு வந்தோம், சம்பளத்தை விட்டு வந்தோம்.
ஐம்பது வயசுல ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடியை வந்து சம்பாதிச்சு வச்சுக்கிட்டு வாழ்வில் எல்லா எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசி காலத்தில் ஐம்பது வயசுல வந்து நான் அரசியலுக்கு வர்றேன், மக்களுக்கு சேவை செய்ய போறேன்னு வர்றது பெருசுன்னா, பதினெட்டு பத்தொன்பது வயசுல சம்பாதிக்க போகாமல் இந்த மண் மீது மக்கள் மீது பற்று கொண்டு வாழ்வின் சுகபோகங்களை எல்லாம் துறந்து களத்தில் நிற்கக்கூடிய நாம் தமிழர் பிள்ளைகள் செய்வது எவ்வளவு பெரிய மகத்தான வேலை. அண்ணன் சீமான் வந்து திரைத்துறையில இருந்தா கோடிக்கணக்காக சம்பாதிச்சிருக்க முடியும், கோடிக்கணக்கா. ஆனா அந்த வாய்ப்புகளை முற்றாக துறந்து விட்டு புறக்கணித்து விட்டு இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடி சிறைக்கு போய் இந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் அவர் கால்படாத மாவட்டம் இல்லைங்கிற அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க பயணப்பட்டு மக்களை அரசியல்படுத்தி சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு மொழி இன உணர்ச்சியை கொண்டு நாம் தமிழகிற வரலாற்று பெருமித மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மக்களுக்கு மக்களுக்கு என்ன பண்ணணும்னு உள்ளத்தில் இருக்கணும், மக்களை பற்றிய கனவு இருக்கணும். கனவு இருந்த தலைவர்கள் இருந்தாங்க இந்த நிலத்துல. காமராசருங்கிற பெருந்தலைவன் எந்த திரைப்படத்தில் நடிச்சாரு? ஆனா அவர் ஆட்சியில் செஞ்ச சாதனையை யாராலையும் முறியடிக்க முடியல. அறுபது ஆண்டு காலம், ஏறக்குறைய அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சி, கருணாநிதி ஆட்சி வேணும், ஜெயலலிதா ஆட்சி வேணும், யாரும் கேட்கல. ஆனா காமராசர் ஆட்சி வேணும்னு கேட்கிறேன். ஏன்னா அந்த தலைவனுக்கு நோக்கம் இருந்துச்சுங்க. அன்னைக்கு தமிழ்நாட்டோட பட்ஜெட் வந்து நாற்பது கோடி தான், வெறும் நாற்பதே கோடி தான். ஆனா அதை கொண்டு தமிழ்நாடு முழுக்க பள்ளிக்கூடங்களை கட்டுறாரு, சோறு போடுறாரு, அணைகளை கட்டுறாரு, அணைகளை கட்டுறாரு, பாசனத்தை உருவாக்குறாரு. அதே போல வந்து தமிழ்நாடு முழுக்க உட்கட்டுமானத்தை உருவாக்குறாரு. தமிழ்நாட்டில் ஏற்பட்ட மாற்றம், வளர்ச்சி எல்லாம் காமராசர் நிகழ்த்தியது தான், அந்த தலைவர் நிகழ்த்தினது தான். பாரதி பாடுறான், அன்னச்சத்திரம் ஆயிரம் கட்டலும் ஆலயங்கள் பதினாறாயிரம் நாட்டலும் பின்வரும் தர்மங்கள் யாவும் பெயர் பெற்று விளங்கச் செய்வது அங்க ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தலைங்கிறான். நீ அன்னச்சத்திரம் ஆயிரம் கட்டி எவ்வளவு சோறு போட்டாலும் சரி, எவ்வளவு கோயில் கட்டி என்ன பண்ணாலும் சரி, அதுல பெரிய புண்ணியம் இல்லடா, ஏழைக்கு எழுத்தறிவித்தல் தான் புண்ணியம்ங்கிறது. அந்த புண்ணியத்தை செஞ்ச தலைவன் காமராசர். வயிற்றுக்கு சோறுடல் வேண்டும், இங்கு வாழும் மக்களுக்கு பயிற்று பல தந்து இந்த பாறை உயர்த்த வேண்டும்ங்கிறான் அதே பாரதி. அதே போல வயிற்றுக்கு சோறு போட்டு நமக்கு கல்வி தந்தான் அந்த தலைவன். அவனுக்கு உயர்ந்த லட்சியம், உயர்ந்த நோக்கம், விளம்பரத்துக்காக செய்யல, வாக்குக்காக செய்யல, வருங்கால தமிழ் தலைமுறைக்காக சந்ததிக்காக செஞ்சான். அந்த தலைவன் வாழ்ந்த வாழ்க்கை என்ன? நாம கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தாரு. கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. மழையா வெள்ளமா வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு களத்துக்கு போனாரு. மக்களை பார்த்தாரு, மக்களோட மக்களா இருந்தார்.
ஆனா இவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் முழுக்க முழுக்க வாக்கரசிலை மையப்படுத்தி நகர்றான். உன்னிட்ட எப்படி வாக்கை திருடலாம், அபகரிக்கலாம்னு நினைக்கிறேன். உன் வாழ்க்கையை பற்றியோ இந்த சமூக மேம்பாடு பற்றியோ இந்த இனத்தின் பாதுகாப்பான நலவாழ்வு பற்றியோ எந்த கவலையும் இல்லை. இவங்களை எல்லாம் அப்புறப்படுத்தணும், தூர தள்ளணும். நாங்கள் புதுசாக வந்தவங்க இல்லை. இந்த சீசனுக்கு கட்சி தொடங்கி வர்றாங்களே சீசனுக்கு கமலஹாசன் விஜய் போல, அது போல இல்லை. பதினஞ்சு ஆண்டா அந்த களத்தில் நிற்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கப்பட்டு பதினாறு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலுன்னு நான்கு பொது தேர்தல் கடந்து வந்திருக்கோம். மாநாட்டில் சேரலாம், அது வந்து கூட்டம் இல்லை, படை இல்லை, கும்பல், கோட்பாடற்ற உதிரிகள். ஆனால் இது கட்டுப்பாடும் நேர்த்தியும் ஒழுங்கு கொண்ட ஒரு பெரும் படை. லட்சக்கணக்கான பேரை கூட்டி நாங்களும் மாநாடு போடுவோம். மாநாடு போடுற வேலையில் அக வணக்கம் அப்படின்னு அறிவிச்சிட்டா ஒட்டுமொத்த கூட்டமும் மௌனிக்கும். ஒரு ஆள் வாய் திறக்க மாட்டார், அத்தனை பேரும் மௌனமாக இருப்பாங்க. அக வணக்கம்னா ஒட்டுமொத்த கூட்டமும் நிசப்தமாக இருக்கும். தலைவர் பிரபாகரன் ஒட்டுமொத்த கூட்டமும் ஆர்ப்பரிக்கும். இது ஒழுங்கு. மாவீரர் நாள் கூட்டம் நவம்பர் இருபத்தி ஏழு ஆறு மணிக்கு எல்லா நிகழ்வும் முடிஞ்சிருது. பறை, இணையெழுச்சி பாடல் எல்லா நிகழ்ச்சியும் முடிஞ்சிருது. ஆறு பத்துக்கு தான் தொடங்கணும். அந்த மாவீரர் சுடர் ஏற்றப்பட்டு மாவீரர் பாடல் ஒழிக்க செய்யணும். ஆறு பத்துக்கு ஆறு மணிக்கு முடிஞ்சிருது. பத்து நிமிஷம் எதுவும் பண்ண முடியல. அவன் என்ன பண்றாங்க, பத்து நிமிஷம் அமைதியாக இருக்கலாம்னு இருக்காங்க. இங்கே தொடங்கி கடைக்கோடி வரைக்கும் கூட்டம் அமைதியாக இருக்கு. பத்து நிமிஷம் ஒரு கூச்சல் இல்லை, ஒரு வந்து தலைவான்னு ஒருத்தன் கத்தலை, எதுவும் பண்ணல. நாங்கள் கொடியை பிடிப்போம், தலைக்கு மேலே துண்டை சுத்த மாட்டோம். எங்களுக்கு தெரியும் இந்த மண் மீது மக்கள் மீது பற்றுறுதி கொண்ட பிள்ளைகள். உங்களை பிள்ளைகளை கைவிட்டுறாதீங்க. நீங்க கைவிட்டீங்கன்னா எங்களுக்கு இழப்பு இல்லை, எங்கள் வாழ்நாள் கடமை பிறவி பயன் போராடி சாவதுன்னு. ஏன்னா அந்த நிலத்திலே தலைவன் எவ்வாறு கடைசி வரை மண்ணுக்காக மக்களுக்காக போராடி களத்தில் இருந்தாரோ அதே போல அவர்தம் பிள்ளைகளும் நாங்க போராடி சாவோம்.
Paired.
அதிகாரம் கிடைத்தால் எல்லாவற்றையும் சரி செய்வோம். அதிகாரம் கிடைக்காவிட்டால் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடணுங்கிற மனநிலையோடு செத்து போவோம். எது நடக்கணும் முடிவு பண்ணிக்கங்க. இனி ஒரு தலைமுறை வந்து கதறக்கூடாது. எங்களை போல தெருவில் நின்றுகிட்டு தொண்டை தண்ணி வத்த அடிவர் வடிக்க கத்தக்கூடாது. எல்லாம் மாறணும். அப்ப நாம் தமிழர் கட்சி வெல்லணும். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. இந்த நாட்டை மாற்றி அமைப்போம். நம் நிலத்தை மீட்டுருவாக்கம் செய்வோம். நாளைய தலைமுறையை வாழ வைப்போம். அதற்காக உங்கள் பிள்ளைகளை வெல்ல வையுங்கள். உறுதியாக நாங்கள் வெல்வோம். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைத்து சாவோம். நன்றி, வணக்கம்.